உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan News நேயர்களுக்கு வணக்கம். நம்ம Aadhan News சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா சினிமா, ஆன்மீகம், அரசியல் தொடர்பான நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரபரப்புக்கும் கூச்சல் இரைச்சல் இது எதுக்குமே வந்துட்டு சற்றும் குறைந்திடாத டி நகர் ரங்கநாதன் தெருக்குள்ளே தான் இருக்கும். இங்கே ரங்கநாதன் தெருக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு சித்தரோடைய கோவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இங்கேயே இதே தெருவில் வந்துட்டு நிறையா வாட்டி நம்ம போயிருப்போம், வந்திருப்போம், நிறைய ஷாப்பிங் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த கோவில் இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. இங்கே வந்து கோவில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அமைதியாக, எப்படி சொல்கிறது, ஒரு கருங்கல்லால் கட்டப்பட்ட கோவில் அப்படிங்கிறதுனால ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனும் ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழலும் இருக்குது. வெளியில் அவ்வளவு சவுண்டாக இருக்குது. ஆனால் நான் உள்ளே போய் அந்த தியான மண்டபத்தில் உட்காரும்போது பார்த்தீங்க அப்படின்னா என்ன அறியாமையே வந்து ஒரு ஒரு மனசு வந்து ஒரு அமைதியான ஒரு நிலைமைக்கு போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கோவிலோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான். இந்த கோவிலுடைய மூலவர் யார் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ ரெட்டியப்ப சுவாமிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய வரலாறு இப்போ கேட்கும் போதும் படிக்கும் போதும் நமக்கே வந்துட்டு ஒரு பிரமிப்பை வந்து ஏற்படுத்துது. தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்துட்டு விளாத்திக்குளம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இருந்துட்டு தான் வராரு. சுப்பிரமணியம் அப்படின்ற ஒரு பேரோட பிறக்கிறாரு இவர். ஐயா சுப்பிரமணியம் அப்படின்னாலே முருகன் பேர் தான் சொல்லணும். முருகனுக்கும் சித்தர்களுக்கும் வந்து ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அப்படிதான் இருக்கும். இந்த இவருடைய வாழ்க்கை வரலாறும் வந்துட்டு விநாயகர், முருகர் இவருங்களை சுற்றி தான் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ அந்த விளாத்திக்குளம் ஊரில் வந்துட்டு சுப்பிரமணியம் அப்படின்ற பேரோட பிறக்கிறாரு. சிலம்பம், கல்வி எல்லாத்துலேயும் வந்துட்டு ரொம்ப தேர்ச்சி பெற்றவராக ஐயா வந்து இருக்கிறாரு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் செஞ்சுக்கிறாரு. அதில் வந்து இல்வாழ்க்கையில் விருப்பமே இல்லாமல் அந்த வாழ்க்கைக்குள்ளே வந்து நுழையிறாரு. இருந்தாலும் இவருடைய அந்த இறை பக்தியானது இவரை வந்துட்டு ஒரு துறவு நிலைக்கு வந்து எடுத்துட்டு போயிடுது. இவர் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அருள் பாலிக்கிற, இறைவனை பற்றிய மக்களுக்கு எடுத்துரைக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சித்தராக வந்துட்டு உருவெடுக்கிறாரு. இவருடைய jeeva samadhi பார்த்தீங்க அப்படின்னா இவர் பிறந்த வீட்லேயே வந்துட்டு இவர் jeeva samadhi வந்து அடைஞ்சிடுறாரு. அந்த jeeva samadhi இன்னமும் அங்கே இருக்குது. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவிலில் புகார் பெட்டி அப்படின்னு ஒன்று வைக்கிறாங்க. இந்த புகார் பெட்டியில் உங்கள் குறைகளை வந்துட்டு நீங்கள் எழுதி போட்டீங்க அப்படின்னா இந்த புகார்களானது நேராக வந்துட்டு ஐயாவோட jeeva samadhi ரெட்டியாப்பட்டிக்கே வந்து போயிடுது. அங்கே போய் இவருடைய குறைகள்லாம் வந்துட்டு ஐயா படிக்கிறதாகவும் அதை அந்த குறைகளை வந்துட்டு பக்தர்களுடைய குறைகளை ஐயா நேரடியாகவே தீர்த்து வைக்கிறதாகவும் ஒரு ஐதீகம். உண்மையிலேயே குறைகள் நிறைவேறியவங்க, குறைகள் வந்து தீர்ந்தவங்க இந்த நோட்டில் வந்துட்டு நன்றி தெரிவிக்கும் விதமாக எழுதியிருக்காங்க. நீங்கள் அதை கண்டிப்பாக அந்த விஷுவலில் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியிலேயே நின்று வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க. இது உள்ளே போகணுமா, கோயிலாக இருக்குது, எதுக்கே போகணும், ஷாப்பிங் பண்ண தானே வந்தோம், அதை மட்டும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு சிலரால் மட்டும்தான் இங்கே உள்ளே வந்து ஐயாவை பார்த்து தியானம் பண்ணி தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குது. ஐயா கூப்பிட்டா மட்டும்தான் உள்ளுக்குள்ளே வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலில் இருக்கிறவங்களே சொல்கிறாங்க. உண்மைதாங்க. ஏன்னா ரோட்டில் அவ்வளோ பேர் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாராலையும் உள்ளே வர முடியுதான்னு பார்த்தா உண்மையாக யாராலையும் வர முடியல. ஐயா தேர்ந்தெடுத்து கூப்பிட்றவங்க மட்டும்தான் உள்ளே வர முடியும் போல இருக்குது. அந்த குடுப்பனை, அந்த அதிர்ஷ்டமும் வந்துட்டு நம்ம சேனலுக்கு வந்து கிடைச்சிருக்குது. உண்மையிலே பெரும் பாக்கியம் தான். இப்போ இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக புனரமைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது அநேகமாக கூடிய சீக்கிரத்தில் கும்பாபிஷேகம் நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அதில் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா ரொம்ப சந்தோஷம். இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் நேரம் கிடைக்கும் போது, சமயம் கிடைக்கும் போது ஐயாவோட திருவடிகளை நாடி வந்து உங்கள் குறைகள் எல்லாம் தீர்ந்து சௌபாக்கியமாக இருக்கணும்னு ஐயா சார்பில் நாங்களும் வேண்டிக்கிறோம்.
Aadhan News பார்வையாளருக்கு என்னுடைய மதிய வணக்கம் மற்றும் ரெட்டியப்பட்டி சாமிகளின் பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மதிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த இடத்துல தான் வந்து நான் வந்து 30 வருஷமாக இருக்கேன். 30 வருஷமாக வந்து போயிட்டுருக்கேன். எனக்கு ஒரு குறிக்கோள் எழுதி போட்டால் நடக்குதுன்னு ஒரு சொன்னாங்க. ஆனால் நான் வந்து பார்த்துட்டு என் பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும் அப்படின்ட்டு நான் எழுதி போட்டேன். என்கிட்ட 10 காசு இல்லை. ஆனால் ஒரு 10 நாளில் கல்யாணம். ஒரு வீடு விற்கணும், 20 lakhs விற்கணும் விற்கணும்னு பார்த்துட்டு இருந்தேன். விற்க முடியாத சூழ்நிலை ஆகிப்போச்சு. ஆனால் கரெக்டாக காலையில் தாலி கட்டும் போது என் பொண்ணுக்கிட்ட 3 லட்ச ரூபா பேங்க்கில் லோன் போட்டாங்க. உடனே கிரெடிட் ஆகிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது வரையும் பதறினது முள் படுக்கைன்னுவாங்களே, அந்த மாதிரி முள் படுக்கையாக இருந்துட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். 100 ரூபா கூட பாக்கெட் இல்லாமல் ஒரு கல்யாணம் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம். அது ஐயாவோட தரிசனத்தால், ஐயாவோட சக்தியால் தான் நடந்துச்சு. நான் முழுமையாக நம்புகிறேன். அவருக்கு ஏகப்பட்ட பேர் பக்தர்கள் இருக்காங்க. கடலூர், பாண்டிச்சேரி, மதுரை, திருச்சி, தஞ்சாவூர்லேருந்து நிறைய பேர் இங்கே விழா நடக்கும், பூஜைகள் நடக்கும், சண்டேஸில் பூஜைகள் நடக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு 500 பேர் வந்து தரிசனம் பார்த்துட்டு நல்ல சாப்பாடு சாப்பிட்டு தங்கின்ட்டு எழுதி போட்டு வேண்டிக்கிட்டு போகிறாங்க. நல்லது நடக்குது. இது நான் பெருமைக்காகவோ பெருமிச்சு காட்டணும், பெருமையாக காட்டணுன்றதுக்காகவோ இல்லை. இது உண்மை, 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 முழுக்க முழுக்க உண்மை. ரெட்டியப்பட்டி சாமிகள் இன்றும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, பக்தர்களுக்கு அருள் பிரகாசிக்கிறார்ன்றது என்றும் மாறாத உண்மை. நீங்களும் நேரம் இருந்தால் ரங்கநாதர் இருக்க ரெட்டியப்பட்ட சாமி கோயிலுக்கு வந்து அவரோட தரிசனத்தை பெறணும், அவரோட அருளை பெறணும்னு இந்த இனிய மாலை வேளையிலே உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இங்கே இந்த ரங்கநாதன் தெருக்குள்ளே இருக்கிற ரெட்டியப்ப சுவாமிகள் கோவில் ஆலயத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சிறப்பும் ஒன்று இருக்குது. விபூதி விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விபூதி விநாயகர் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இதே மாதிரி விபூதி விநாயகர் வந்து இருப்பாங்க. அது வந்து பக்தர்களே வந்துட்டு விபூதி எடுத்து விநாயகர் மேலே போட்டு சாமி கும்பிட்ற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்.
அதே மாதிரியான ஒரு அமைப்பு தான் வந்துட்டு இங்கேயும் வந்து இருக்குது. இங்கேயும் வந்து பக்தர்கள் இந்த விபூதியை எடுத்து விநாயகர் மேலே போட்டு தங்களுடைய கோரிக்கைகளையும் குறைகளையும் விநாயகர்கிட்ட முறையிட்டாங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வந்துட்டு நிவர்த்தி அடைவதாகவும் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு சீக்கிரமாக ஒரு தீர்வு கிடைப்பதாகவும் ஒரு ஐதீகம் வந்து இருக்குது. இந்த விபூதி விநாயகர் வந்துட்டு இந்த கோவிலுடைய இன்னொரு மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டியாக பார்க்கப்படுது. இன்று பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டியப்ப சுவாமி கோயிலில் வந்துட்டு திருத்தொண்டாற்றி வரும் திரு ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் வந்து நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த கோயிலோட சிறப்புகள் என்ன, இந்த கோவிலோடைய தனித்தன்மை என்ன, இந்த கோவிலோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம கூட இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. வாங்க பேசுவோம்.
இது வந்து இவர் பேர் ரெட்டையப்பட்ட சுவாமிகள் பேர். இவர் பிறந்தது வந்து 1856 செப்டம்பர் 12ஆம் தேதி, நல வருஷம் புரட்டாசி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தார். இவரோட சமாதி வந்து ரெட்டியப்பட்டிங்கிற ஊரில் இருக்குது. எந்த வீட்டில் பிறந்தாரோ அதே வீட்டில் அவருக்கு சமாதி. இவர் பிறக்கும் போதே அந்த ஆன்மீகத்தன்மையோட அந்த இறைவனோட சக்தியோடு பிறந்திருக்கார். இதை பொதுமக்களுக்கு தெரிவிக்கணுங்கிறதுக்காக இந்த ஊரில் ஒரு மாரியம்மன் இருக்குது. அந்த மாரியம்மன் என்ன பண்ணுறாங்க, சின்ன அதாவது ஆடி மாதத்தில் இந்த பொங்கல்லாம் வைப்பாங்க, ரோட்டில் தான் வைப்பாங்க பொங்கல். அப்போ பொங்கல் வைக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டாக்க, அப்படியே வச்சுட்டே இருக்கும்போது அடுப்பு நல்லா எரியும் போது மேகம்லாம் திரண்டு வருது. அப்படியே மழை வந்து நினைஞ்சு போயிட்டா என்ன பண்ணுறது, எல்லாரோட ஆசையும் கனவும் அழிஞ்சு போயிடுவேன்னு சொல்லி நேராக ஆண்டவரை போய் அந்த மாரியம்மன்ட்ட போய் இப்படி பண்ணுறியே, இது ஏதாவது சொல்லி அந்த மேகத்தை நிறுத்து, அந்த மழையை நிறுத்தி மக்கள் சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷமாக பொங்கல் கொண்டாடணும், அதுக்கு நீ ஏதாவது ஒரு வழி பண்ணணும்னு சொல்லி அந்த மாரியம்மன்ட்ட போய் வேண்டுறார். சரி, மாரியம்மன் உடனே உனக்காக நான் பண்ணுறேன்னு சொல்லி அந்த மழையை நிறுத்திடுறார். பொங்கல் எல்லாரும் இட்டு சந்தோஷமாக பொங்கல் கொண்டாடி முடிச்சிடுறாங்க. பொங்கல் முடித்து கொஞ்ச நேரத்துக்கு வீட்டுக்கு வந்தோம்னா மழை பெருசாக பெய்ய ஆரம்பிச்சிடுது. அப்போலேருந்தே ஆண்டவருக்கு இவ்வளோ சக்தி இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெரியவனாக போகிற நேராக தூத்துக்குடி போகிறது, சாமான்லாம் போய் வாங்கிட்டு வருது. 10 ரூபாய்க்கு வாழ்ந்தால் 10 ரூபாய்க்கே ஜனங்களை கொடு. அப்போல்லாம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில் அதாவது இங்கே விலைவாசி ஜாஸ்தி வைக்கிறது, மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு 10 ரூபாய்க்கு வாங்குறது, 10 ரூபாய்க்கே கொண்டு இங்கே விற்கிறது. அது அவங்க அப்பா அம்மாக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் அதை பற்றி அவர் கவலை, மக்களுக்கு ஒரு சேவை பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு இதுலேயே போய் சேவை பண்ணியிருந்தார். இப்படியே போகும்போது ஒரு நாள் டெய்லி மதுரை போக வேண்டியது, வைகையில் குளிக்க வேண்டியது, மீனாட்சி போய் பார்க்க வேண்டியது, அப்படியே இருந்தார். ஒரு நாள் இப்படியே குளிச்சுட்டு இருக்கும்போது ஒரு ஒளி, அதாவது இப்போ இந்த சீரியல் லைட்லாம் வருது பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு விநாயகர் உருவத்தில் ஒரு ஒளி ஒன்று வருது. ஆஹா, விநாயகர் வந்துட்டான்னு போய் அப்படியே அந்த ஒளியை கட்டிக்கும் போது அந்த விநாயகர் அப்படியே சிலையாயிடுது.
சிலையான அந்த சிலையை எடுத்து கொண்டு போய் மதுரைக்கு பக்கத்தில் சுடுதண்ணி வாய்க்கால்னு ஒரு சாலைன்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல வச்சு அப்படியே பரிபூர்ண விநாயகர் பேர் சொல்லி அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி இன்றைக்கி ஏதாவது மதுரையில் கோவில் விசேஷம்னா முதல்ல அந்த விநாயகர் கோயிலேருந்து தான் எல்லாம் போகும் ஃபஸ்ட்டு. இப்போ அந்த கோயில் இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணாங்க மறுபடியும். இப்படியே நாளை ஒரு ஒரு நாள் எல்லாருக்கும் பண்ண வேண்டியது, ஆசீர்வாதம் பண்ண வேண்டியது, எல்லாருக்கும் பண்ண வேண்டியது. இந்த இடத்துல ரெட்டிப்பட்டி யாரும் போக முடியாத கஷ்டங்கிறதுக்காக ஆண்டவரோட ஆசீர்வாதப்படி அன்னை இருக்காங்க இல்லையா, அன்னை வந்து இவங்க வந்து பிரதம சிஷ்ய, அதாவது எனக்கு அப்புறம் நீ எல்லா இதையும் பண்ணணும்னு சொல்லிட்டு அன்னை வந்து மாமல்ல சுவாமிகளுக்கு இது பண்ணி இங்கே ஒரு கோயில் கட்ட சொல்லி சொன்னாங்க. கையில் கட்டினா அப்படியே கட்டினார். ரெட்டிப்பட்டி யாரும் போக முடியாதுங்கிறதுக்காக இங்கே வந்து அதே வைப்ரேஷன் இங்கே இருக்கும், அதே மாதிரி இது இருக்கும் இங்கே இருக்கும். ஆண்டவர் வந்து குத்தாலத்தில் போய் 12 வருஷம் தவம் இருக்கார். இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு விநாயகர் வந்து காட்சி கொடுக்குறாரு. எதுக்காக நீ தவம் இருக்க, என்ன வேணும்? நான் இந்த மாதிரி 16 அருள் சட்டங்கள் எழுதியிருக்கேன். இப்போ சட்டங்கள் போனால் பார்லிமெண்ட்டில் பாஸ் பண்ண பில்லு, அதே மாதிரி நீங்கள் இதை அப்ரூவ் பண்ணணும். யார் இதை ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த ஜென்மத்திலே முக்தி மறுபிறவி கிடையாது அப்படின்னு சொன்னார். இதை நீங்கள் இது பண்ணணும், இதை ஃபாலோ பண்ணுறதுக்கு அப்ரூவ் பண்ணணும் அப்படி, அதே மாதிரி வரன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. விநாயகர் ஓகே, நீ சொல்கிற மாதிரி நடக்கும். யார் இந்த 16 அருள் சட்டங்களை சின்சியராக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மறுபிறவி கிடையாது அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஒரு சொல்லியிருக்காரு, மோட்சம் விரும்பும் ஜென்மம் முழுதும் தொடரும் கர்மம் சூட்சமும் இதுவே என்று துன்பம் இன்பம் சகிப்பை. மோட்சம் வேணும்னு நினைக்கிறவனுக்கு அவனோட கர்ம வினைகள் இருக்கு இல்லையா, அது தடுக்கிறது மோட்சம் வராதபடிக்கு. அந்த துன்பம் இன்பம் என்ன வருதோ சகிச்சுக்கோ, அதை சகிச்சு நீ வாழ்க்கையில் முன்னேறணும். முன்னே வாழ்க்கையில் கஷ்டத்துலாம் பண்ணி வந்தால் தான் நீ மோட்சம் வரும், மோட்சம் அடைய முடியும்னு சொல்லியிருக்கார். அதாவது ஒருத்தன் இப்போ ரெண்டு பேர் கையில் எண்ணெயை கொட்டினுடுறான். எண்ணெயை கொட்டா என்ன ஆகிடுது, எண்ணெய் கரை போகல. ஒருத்தன் என்ன பண்ணுறான், எண்ணெய் கரை போனால் சோப்பு வேணும், சோப்பு வாங்குறதுக்கு காசு வேணும். கையில் காசு இருக்கணும், என்ன பண்ணுறான், சோப்பை வாங்கி கையை கழுவிடுறோம், எண்ணெய் கரை போயிடுறது. இல்லாத என்ன போடா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பாவம் என்ற எண்ணெய்க்கரை போக்க புண்ணியம் என்ற சோப்பு வேணும். புண்ணியம் என்ற சோப்பை வாங்க இறையருள் என்ற பணம் வேணும். பணம் சும்மா வருமா? உழைச்சாதான் வரும். இறையருள் அருமை பெறல அடியா தொண்டு என்ற உழைப்பு வேணும். அதாவது அந்த மாதிரி உழைப்பு பண்ணி அடியார்களுக்கு பண்ணு, உன்னோட பாவங்கள்லாம் போகும்னு சொல்கிறார். அடியார்கள் என்ன பண்ணுறோமோ, அடியார்கள் நம்ம பண்ண பண்ண இறைவனோட இது நம்மளுக்கு அருள் நிறையா கிடைக்கும். போக போக கொஞ்சம் கொஞ்சம் ஒரேடியாக குறையாது, கொஞ்சம் கொஞ்சமாக பாவங்கள் குறையும். மொத்தமாக இப்போது 10 ரூபா நோட்டை இவ்வளோ எடுத்துன்னு போகிறதுக்கும் 1000 ரூபா நோட்டை ஒன்றா எடுத்துன்னு போகிறதுக்கு இது இல்லையா, அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்னு சொல்லி ஆண்டவர் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணியிருக்கார். அதே மாதிரி அன்னை இருக்காங்க இல்லையா, அன்னையை முதல்ல ஆண்டவருக்கு இறைவன் அந்த அருள், இந்த மாதிரி ஒரு அன்னை ஒரு பெண் பிறந்திருக்கா, உன்னோட இதெல்லாம் சக்தியில் அவளை கொடுத்து அவளை போய் நீ பெரிய ஆளாக்குன்னு சொல்லி வருது. அன்னை வந்து பார்க்குற. பட் அன்னை முதல்ல ஒத்துக்கலை. காத்தால பச்சை தண்ணியில் குளிக்கணும், அதெல்லாம் முடியாது முடியாது சொல்லி இது பண்ணுறாங்க. பட்டு எல்லாம் பண்ணினா ஆண்டவரோட அருளால் அன்னைக்கு எல்லாமே நல்லதாக நடக்கிறதுனால அன்னைக்கு அருள் புரிஞ்சு இனிமேல் எனக்கு அப்புறம் என்ன இதெல்லாம் நீ தான் இது பண்ணணும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிடுறாரு ஆண்டவர். பண்ண பண்ண அன்னை வந்து மாமல்லம் சாமிகள் கொஞ்சம் இதுவாக இருக்கும்போது கேள்விப்பட்டு மாமன் சாமி அன்னைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி பெரிய ஆளாகிடு, நல்ல பிஸ்னஸில் வந்து நல்லா இது பண்ணணுன்னு இந்த இடத்த வாங்கி கட்டுறாரு. அப்புறம் பார்த்தார், ஆண்டவரோட அருளால் இந்த கோயிலே கட்டிடுறாரு. ஆண்டவருக்கே இந்த கோயிலை எழுதி வச்சாச்சு. ஆண்டவர் எல்லாரும் இங்கே வந்து பார்க்குறாங்க, தரிசனம் பண்ணுறாங்க. எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஒரு தடவை ஆடி போகிறோம், மகம் அப்படி தான் வரும். ஆண்டவருக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஒரு இடத்துல பூஜை பண்ணுவாங்க. ஒருத்தர் லட்சார்ச்சனை பண்ணுவாங்க, ஒரு சகசநாமார்ச்சனை பண்ணுவாங்க. ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை எங்கேயாவது ஒரு இடத்துல நடக்கும். வீட்டில் பண்ண முடிஞ்சவங்க கோயிலில் வந்து பண்ணுவாங்க. கோயிலில் பண்ண முடியாதவங்க வீட்லேயே பண்ணிடுவாங்க. வீட்டில் இப்போ வசதியாக இருக்கணும் வீட்டில் பண்ணிவிடுவாங்க. பண்ண முடியல என்ன பண்ணுறது, கோயிலில் வந்து பண்ணுவாங்க. அதனால் ஒரு ஒரு பார் இன்றைக்கி கூட ஒரு இடத்துல சகசநாமார்ச்சனை இருந்தது. அதே மாதிரி வர 11ஆம் தேதி ஒரு கரையாம்புத்தூர்னு ஒரு இடத்துல நடக்குது. அதே மாதிரி ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு இடத்துல பூஜை நடக்குது. ஆண்டவரை வந்து மார்கழி மாதம் அனுஷ நட்சத்திரம், அதாவது அடையிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி அவரே போய் உட்காந்துடுறார். இனிமேல் நான் வந்து இறைவனிட்ட சேரணும்னு சொல்லிட்டு எந்த வீட்டில் தாய் வயிற்றுலேருந்து பிறந்தாரோ அதே வீட்டில் மார்கழி மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் அடைஞ்சிடுறார். அதே வீட்டில் அப்படியே சமாதி வச்சார். ரெட்டியப்பட்டில் இதே மாதிரி கருங்கோயில் கோயில் இருக்காங்க. அங்கே ரெண்டு சன்னதி தான், ஆண்டவர் விநாயகர் தான் சன்னதி, வேறு எந்த சன்னதியும் கிடையாது. இது மாமல்லம் சாமிகளோட வாரிசுகள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது கண்ணதாசன் பாட்டில் ஒன்று வரும், உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் முன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர் உன்னை வணங்கும். அதே மாதிரி சின்ன குழந்தையில பெரியவருக்கு எல்லாரும் ரொம்ப பணிவாக இருப்பாங்க அவர் குடும்பத்தில். ரெட்டியப்பட்டில் எத்தனையோ பேர் எவ்வளோ கஷ்டங்கள் போகும்போது ஒரு தடவை ஒரு இவர் ஒரு வரார், ஐயர் வர்றார். வந்துட்டு இவரோட இது அனுஷன் எப்படி நமஸ்காரம் பண்ணுறது, இவரோட சக்தி நம்மளுக்கு கிடைக்காது, நம்மளுக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு வரும்போது ஆண்டவர் வந்துட்டே இருக்கு. கீழே மேலே போயிட்டு மேலே இருந்து ஒரு வர்றார் இல்லையா, நம்மளால் பண்ண முடியாது. அவரே கீழே விழுந்து பண்ணுற மாதிரி ஆசீர்வாதம், காலில் விழுந்து பண்ணுற மாதிரி அவருக்கு வந்து நமஸ்காரம் பண்ணுற மாதிரி அருள் பண்ண, ஆஹா உங்களோட அருள் கிடச்சிடுது எனக்கு அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாரு. அதே மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் உடம்பு சரியில்லைன்னா போய் எல்லார்ட்டையும் வந்து விபூதி தான் மருந்து, வேறு எதுவும் கிடையாது. எந்த இடத்துல போய் உடம்பு சரியில்லையோ அவங்க போய் விபூதியை கொடுக்கறது. அந்த விபூதி கொடுத்தா கொஞ்ச நாளில் சரியாக போயிடும். இங்கே டெய்லி காத்தால அன்னதானம் பண்ணுற வாசலில் ஒரு கிட்டத்தட்ட அதுவே தொன்னையில் கொடுத்தா 100-200 பேர் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க டெய்லி. ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டு. ஏன்னா மார்னிங் வந்து வராங்கல்ல, வேலைக்கு போகிறவங்களாம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடக்கூடாது, இதுவே பெரிய இதுவாக நினச்சிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அந்த அன்னதானத்துக்கு நிறையா பேர் நன்கொடையும் கொடுக்குறாங்க. இன்னொன்று, இங்கே ஒரு நோட் புக்கு குறை எழுதும் புக்கு பொட்டி ஒன்று இருக்குது. அந்த கொட்டியில் கிட்டத்தட்ட ஒரு 45,000 பேர் எழுதி போட்டிருக்காங்க. இதில் 99% சரியாக போயிருக்கு. வந்து எழுதி அங்கே அப்படியே ரோட்டில் போவாங்க, மனசு கஷ்டமாக இருக்கும், அங்கேருந்து வருவாங்க, இங்கே வந்து எழுதி போடுவாங்க. எழுதி போட்டுட்டு குறைய வந்து எழுதி போட்டு போயிட்டு ஒரு மாதம் ஐயா நான் எழுதி போட்டேன் எனக்கு சரியாக போயிடுது அப்படின்னு சொல்லி, அப்போ அதில் ஒரு புக்கு ஒன்று இருக்குது, நன்றி எழுதி போடணும். ஆண்டவரோட இதில் பாருங்கள், 16 அருள் சட்டங்களில் மார்னிங் எழுந்து குளிக்கணும், வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கணும், மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடாது, டாக்டர்கிட்ட போகக்கூடாது, ஜோசியம் பார்க்கக்கூடாது, விபூதி தான் மருந்து. இதுதான் இறந்து போனால் வந்து மண் காப்பு தான், எரிக்கக்கூடாது, மஜ்ஜபாதகம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி 16 அருள் சட்டங்களை ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காரு. அதனால் இங்கே எழுதி போட்டால் அவங்களோட கர்ம வினைப்படிக்கு எப்படி ஒரு மாதத்தில் சில பேர் ஆகிடும், சில பேருக்கு 4 நாள்லேயே ஆகிடும். அந்த மாதிரி அந்த கர்ம வினைப்படி. ஆனால் மருந்துங்கிறது விபூதி தான். இங்கே விபூதி இதுதான் ஆண்டவரோட வரலாறு. இங்கே எல்லாம் சேல் பண்ணுறோம். இது பார்த்தீங்களா, இதுதான் அவரோட அருள்மொழிகள். இப்போ சொன்ன பாருங்கள், மோட்சம் அது மாதிரி நிறைய அருள்மொழிகள் சொல்லியிருக்காங்க. அந்த அருள்மொழிகளை ஃபாலோ பண்ணாலும் நம்மளுக்கு எல்லா இதுவும் சரியாக போயிடும்.